வணக்கம். இன்றைக்கி Ungal Ammachi என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா? இன்றைக்கி பாகு போண்டா பண்ணி காட்டுறேன். அது பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைதா மாவு நானூறு கிராம் இருக்குது. அரை கிலோ வாங்கினது கொஞ்சம் குழந்தைங்க எடுத்துட்டாங்க. மைதா, அப்புறம் ஒரு டம்ளர் கோதுமை மாவு, கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சமாக சோடாக்காரம், ஆப்பச்சோடா, அப்புறம் பேக்கிங் சோடா கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்குது. பேக்கிங் சோடா ஒவ்வொரு ஸ்பூன், அப்புறம் சர்க்கரை போடுறோம். அப்புறம் பாவுக்கு ஒரு டம்ளரில் ஒன்றரை டம்ளர் சின்ன டம்ளரில் ஏலக்காய் பொடி இருந்தால் போட்டுக்கலாம். இது ஒன்றுக்கு ரெண்டாக ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் இருக்கா, ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி போடுறேன். பொடி இங்கே நுணுக்கி வச்சுருந்தேன் காணும். எல்லாம் இந்த சர்க்கரை, உப்பு, இந்த சோடா உப்பு எல்லாம் கலந்து வர மாதிரி இப்படி கலக்கிக்கணும். இதில் ஒரு முட்டை ஊற்றிக்கலாம். அப்புறம் தண்ணி கலந்துக்கலாம். சும்மா ஒரு பக்குவமாக வர்ற மாதிரி தோசை மாவு பதத்துக்கு.
ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறணுமா?
ம் பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா கலக்கிக்கணும்.
ம்.
புருடு இல்லாமல் நல்லா கலக்கிக்கணும்.
ஒரு மணி நேரம் அப்படியே மாவை மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு பாவு பாவு காய்ச்சணும். இன்னும் சர்க்கரை பாகு காய்ச்சிருக்குங்க. ஒரு ரெண்டு அரை சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர். பாகு போண்டாவுக்கு இது பாகு கொதிச்சிட்ருக்குது. இதில் எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இந்த மாவு வந்து ரெண்டு மணி நேரமே ஊறி அது ஊறுனா தப்பு இல்லை, நல்லா புஃப்புன்னு வரும். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது பாகு பண்ணுங்கிறது பாகு போண்டான்ட்டேன். அது கொஞ்சம் ச பாகு வந்து இந்த மாதிரி பாறை பாத்திரையும் ஊற்றிக்கலாம், அந்த குலோப்ஜாமுன் பாத்திர. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாறு கெட்டி பாத்திரம் ஊற்றியும் சாப்பிட்லாம். ரொம்ப கொச கொசன்னு ஊற்றாதீங்க, ஒரு அளவுக்கு. பாகு பண்ணு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பாகு கெட்டி பதமாக வச்சும் கூட ஊற்றிக்கிங்க. நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு காட்டு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ லீவ் டைமில் குழந்தைகளுக்கு பலகாரங்க இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. பேரம்பேத்திகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. பேரம்பேத்தி எல்லோரும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. வரணும். என் அம்மாயி ஜனவரி ஒன்றாந்தேதி டிஃபன் கடை த ஓப்பன் பண்ணுறேன். வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.